இந்த வருட ஐபிஎல் சீசன் தொடங்கி முதல் போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றதை தொடர்ந்து தொடர்ச்சியாக சிறப்பாக விளையாடும் என்று பலரும் எதிர்பார்த்தனர். ஆனால் முதல் மேட்சை சாமிக்கு விட்டுருவோம் என்பதைப் போல முதல் மேட்சை தவிர்த்து அடுத்த அனைத்து மேட்சையும் சாமிக்கு விட்டுவிடுவோம் என்பதைப் போலத்தான் சிஎஸ்கே அணி விளையாடி வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த ஐபிஎல் சீசன் தொடங்கும் போது பிரபல முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள் பலரும் அவர்களது கணிப்புகளை வெளியிட்டிருந்தனர். அதாவது பிளே ஆஃப் செல்லும் 4 அணிகளின் பட்டியல்களை கூறியிருந்தனர். அதில் 90% வீரர்கள் கூறிய அணிகளின் பட்டியலில் சிஎஸ்கே அணியின் பெயர் இடம்பெறவில்லை. அதற்கு காரணம், எப்போதுமே மெகா ஏலம் நடந்து முடிந்த பிறகு மொத்தமாக அணிகள் கலைக்கப்பட்டுவிடும். அப்படி கலைக்கப்பட்டு புதிய வீரர்களை எடுத்து அந்த வீரர்களை வைத்து அணியை கட்டமைத்து வெற்றி பெறுவதற்கு மற்ற அணிகளுக்கெல்லாம் அதிக காலம் பிடிக்காது. ஆனால் சிஎஸ்கே அணியை பொறுத்தவரையில் ஒரு முழு சீசன் எடுத்துக்கொள்ளும். மெகா ஏலம் முடிந்து புதிய வீரர்கள் அணிக்குள் வந்தால் அவர்களை தங்களுக்கு ஏற்ப கட்டமைத்து சிறப்பாக விளையாட வைக்க வேண்டுமென்றால் முழுமையாக ஒரு சீசன் பிடிக்கும். இப்போது சிஎஸ்கே விளையாடுவதை பார்த்தால் அது உண்மை என்றுதான் தெரிகிறது. அதிலும் நம்ம தல தோனியின் வழிநடத்தல்கள் இல்லாமல் சிஎஸ்கே அணியின் நிலைமை இன்னும் அதல பாதாளத்திற்கு சென்றுவிட்டது. என்னதான் ருத்ராஜ் கெய்க்வாட்டை தோனிதான் மறைமுகமாக வழிநடத்துகிறார் என்று பலரும் கூறினாலும் அதற்கு நம்ம தல தோனியே நேரடியாக பதில் கொடுத்திருக்கிறார். பலரும் அப்படி நினைப்பது தவறு. எனக்கு பொய் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. முழுக்க முழுக்க கேப்டன்சி அனைத்தையும் ருத்ராஜ் தான் பார்த்து கொள்கிறார். அவ்வப்போது களத்தில் ஏதேனும் சந்தேகம் கேட்டால் மட்டுமே நான் என்னுடைய கருத்தை கூறுவேன். மற்றபடி 100% முழுமையாக கேப்டன்சி செய்வது ருத்ராஜ் தான் என்று தல தோனி ஏற்கனவே பல முறை கூறிவிட்டார். தல தோனியின் இவ்வளவு பெரிய அனுபவத்திற்கு பிறகு இவர் பொய் பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆகவே தல தோனியின் கருத்தின்படி பார்த்தாலே தற்போது ருத்ராஜின் கேப்டன்சி படிதான் சிஎஸ்கே அணி கடுமையாக திணறி வருகிறது. இந்த நிலையில்தான் இதற்கு பிறகும் பொறுமை காத்தால் அது இந்த சீசனில் சிஎஸ்கே அணிக்கு சிக்கலாக மாறிவிடும் என்பதை உணர்ந்து சிஎஸ்கே ஓனரான ஸ்ரீனிவாசன் அவர்கள் தற்போது சிஎஸ்கே அணி நிர்வாகத்திற்குள் என்ட்ரி கொடுத்துள்ளார். வழக்கமாக இவர் அணி நிர்வாகத்துக்குள் எந்தவித தலையீட்டையும் வைத்துக் கொள்ள மாட்டார். ஆனால் இப்போது தோனியின் வழிநடத்தல்கள் சிஎஸ்கே அணிக்கு இல்லாததால் தற்போது அணி நிர்வாகத்திற்குள் என்ட்ரி கொடுத்துள்ளார். அப்படியாக உள்ளே வந்த இவர் இப்போது பல அதிரடி மாற்றங்களையும் செய்திருக்கிறார். ராகுல் திரிபாதி, தீபக் கூடா உள்ளிட்டவர்களையும் மற்றபடி ஃபீல்டிங்கில் மொத்தமாக சொதப்பி வரும் விஜய் சங்கர் உட்பட மற்ற சில வீரர்களையும் அடுத்த சில போட்டிகளுக்கு பயன்படுத்தவே கூடாது என்ற முடிவை எடுத்திருக்கிறார். அதேபோல சிஎஸ்கே அணியின் கேப்டன்ஷிப்பை மீண்டும் தல தோனிக்கு கொடுப்பதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அடுத்த மெகா ஏலம் தொடங்கும் வரையிலும் இந்த வருடமும் அடுத்த வருடமும் சேர்த்து கண்டிப்பாக தல தோனி கேப்டன்சி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். அதன் பிறகு மெகா ஏலம் வரும்போது அணி வீரர்களை மொத்தமாக மாற்றிவிட்டு அப்போது புதிய கேப்டனை நியமித்துக் கொள்ளலாம் என்ற முடிவிலும் இருக்கிறாராம். அதுபோக ஒருவேளை தோனி கேப்டனாக பொறுப்பேற்று சிஎஸ்கே அணி இதைவிட மோசமான நிலைமைக்கு சென்றாலும் கூட அதை பற்றி தான் ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேன், பேச மாட்டேன் என்றும் தோனியிடம் உறுதியளித்திருக்கிறாராம் இவர். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.